தேர்தல் மேடைகளில் எரிபொருளின் விலையை குறைப்போம், மின் கட்டணத்தை குறைப்போம், அரச ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவோம் என கூறினார்கள். இப்போது புதிய அரசாங்கம் ஒன்று அமைய பெற்றுள்ளது. அப்படியானால் தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் வைத்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்தும் பேசுகையில், இரண்டு வாரங்களுக்கு முன்னர் ஒக்டைன் தொண்ணூற்றி ரெண்டு ஒரு லீட்டர் துறைமுகத்திற்கு வந்திறங்கும் போது அதன் விலை நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாவாக இருந்தது. புதிய விலைகளின் கீழ் கூட ஒரு லீட்டர் எரிபொருளுக்கு அரசாங்கம் நூற்றி பதினேழு ரூபா வரி அறவிடுகின்றது. தேர்தல் காலத்தில் அதிக வரி விதிக்கப்படுகிறது, வரம்பற்ற லாபத்தை பெறுகிறார்கள். எனவே எண்ணெய் விலை குறைக்கப்படும், வரிகள் நீக்கப்படும், மேலும் மின் கட்டணம் நாற்பது வீதம் குறைக்கப்படும் என இரண்டு வாரங்களுக்கு முன்பு மேடைகளில் பேசினார்கள். உண்மையில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு பெட்ரோல் ரூபா நூற்றி தொண்ணூற்றி ஐந்துக்கும் டீசல் ரூபாய் இருநூறுக்கும் கொள்வனவு செய்துள்ளனர். அதன்படி புதிய விலையை எடுத்துக்கொண்டாலும் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு சுமார் நூற்றி பதினேழு ரூபாய் வரியும் டீசலுக்கு சுமார் எண்பத்தி மூன்று ரூபாய் வரியும் அதிகமாக விதிக்கப்படுகிறது என தெரிகிறது. இவ்வாறு சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார்.